egypt கலவரம் ஒரே நாள் துப்பாக்கிச் சூட்டில் இருநூற்று எழுபத்தி எட்டு பேர் பலியாகியுள்ளனர். எகிப்தில் அதிபராக இருந்த morsi மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார் என்று கூறி ராணுவம் அவரை கடந்த மாதம் ஆட்சியிலிருந்து அகற்றியது. பின்னர் கைது செய்யப்பட்ட அவர் இதுவரை காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனால் கொதிப்படைந்த அவரது ஆதரவாளர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் morsi யை மீண்டும் பதவியில் அமர்த்தக் கோரி தலைநகர் கெய்ரோவில் raba-al-adaaviya என்ற முகாம் அமைத்து போராட்டம் நடத்தி வந்தனர். அவர்களை கலைந்து செல்லும்படி பலமுறை எச்சரிக்கை விடுத்தும் அவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை. அதனால் morsi யின் ஆதரவாளர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த போலீசார் நேற்று காலை களத்தில் இறங்கினர். அப்போது கண்ணீர் புகை குண்டுகளை வீசிய போலீசாருடன் போராட்டக்காரர்கள் மோதலில் ஈடுபட்டனர். பின்னர் அது கலவரமாக மாறியது. போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி கலவரத்தை கட்டுப்படுத்தினர். போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே நடந்த மோதலில் இன்று அதிகாலை நிலவரப்படி இருநூற்று எழுபத்தி எட்டு போராட்டக்காரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் சுமார் இரண்டாயிரம் பேர் படுகாயமடைந்ததாகவும் முகமது morsi யின் ஆதரவாளர்கள் கூறினர். போலீசார் தரப்பில் நாற்பத்து மூன்று பேர் பலியாகியுள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. keiro நகரின் பல பகுதிகள் போர்க்களம் போல் காணப்படுகின்றன. துப்பாக்கிச் சூட்டில் இறந்த உறவினர்களின் பிரேதங்களை உறவினர்கள் தேடும் காட்சிகளும் இறந்தவர்களின் மனைவி பிள்ளைகள் பிணங்களின் மீது விழுந்து கதறியழும் காட்சிகளும் நெஞ்சை நெகிழச் செய்கிறது.